Anmeegam YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தோம் அப்படின்னா மார்கழி மாத பௌர்ணமியோட சிறப்பும் அதோட பலன்களையும் பற்றி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வர்றது வழக்கம்தான். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமியும் ஒரு குறிப்பிட்ட தனி சிறப்போட வரும். அதுவும் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா மிக சிறப்பு வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. அந்த பௌர்ணமியில் நம்ம எப்படி விரதம் இருப்பது, விரதம் இல்லாமல் வழிபடுறது எப்படி, அதனால் என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றியும் பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் தான் வரும். பார்த்தீங்கன்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தில் வரும். அதாவது சித்ரா பௌர்ணமியை அன்றைய தினம் நம்ம கொண்டாடுவோம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி வரும். அன்றைய தினம் முருகனுக்கு உகந்ததாக நம்ம கொண்டாடுவோம். ஆனி மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மூல நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும். ஆடி மாதம் உத்திராட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும். ஆவணி மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தில் பௌர்ணமி வரும். புரட்டாசி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பௌர்ணமி மாதம் வரும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தில் வரும். அன்றைய தினம்தான் நம்ம சிவனுக்கு அன்னாபிஷேகம் கொண்டாடுவோம். கார்த்திகை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா கிருத்திகை நட்சத்திரத்தில் வரும். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தோம் அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரத்தில் வரும். அன்றைய தினம்தான் நம்ம திருவாதிரை நோன்பு இருப்பாங்க. அதாவது ஆருத்ரா தரிசனம் பண்ணுறது இந்த மாதத்தில் வரக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நோன்பு சிறப்பாக கொண்டாடப்படும். தை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும். அன்றைய தினம் முருகனுக்கு உகந்ததாக கருதப்பட்டு தைப்பூசம் சிறப்பாக கொண்டாடப்படும். மாசி மகம் வந்து மகம் நட்சத்திரத்தன்னைக்கு வரும். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மகம் சிறப்பாக கொண்டாடுவாங்க அன்றைய மா மாதத்தில். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரத்தில் வரும். இப்படி ஒவ்வொரு பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான நாட்களாக அமையும். அன்றைய தினம் நம்ம வழிபடுறதுனால நல்ல பலன்கள் நமக்கு, நம்ம வேண்டிய வரங்கள் நமக்கு அன்றைய தினம் கிடைக்கும். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை பற்றி பார்த்தோம் அப்படின்னா நடராஜர பெருமாளை வழங்கக்கூடிய வழிபடக்கூடிய ஒரு நாளாகவும் பெண்கள் வந்து தங்கள் கணவனுக்கு நல்ல ஆயுள் கிடைக்க வேண்டும் சொல்லி நோன்பு இருக்கக்கூடிய உன்னதமான நாளாகவும் கருதப்படுது. திருமணம் ஆகாதவர்கள் இந்த நோன்போ விரதமோ இருந்தோம் அப்படின்னா நடராஜர் அம்பால வழிபட்டு திருமண பாக்கியம் கிடைக்குங்கிறது ரொம்ப நம்பிக்கையான ஒரு விஷயமா கருதப்பட்டு வருது.
இந்த திருவாதிரை விரதம் யார் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நல்ல திருமணம் வரன் அமைகிறதுக்காக ஆண்களும் சரி பெண்களும் சரி, அதாவது திருமணமாகாத ஆண் அல்லது பெண்கள் வந்து இந்த விரதம் இருக்கலாம். திருமணமான பெண்கள் வந்து கணவனோட மாங்கல்ய பல ஆயுள் நீடிக்கிறதுக்காகவும் தங்களோட மாங்கல்ய பலத்தை பெருக்கிறதுக்காகவும் இந்த விரதம் இருந்து வழிபடலாம். திருவாதிரை நோன்பு இருக்கிறவங்க அன்றைய தினம் நல்லா சுத்தமாக குளிச்சுட்டு காலையில் பூஜை அறையில் ஒரு மஞ்சள் விநாயகரை பிடிச்சி இந்த விரதத்தை நல்லபடியாக எனக்கு முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மஞ்சள் விநாயகருக்கு சந்தனம் குங்குமம் கொஞ்சம் அருகம்புல் வச்சு வழிபாடு பண்ணிட்டு நம்மளோட நோன்பை சிவன் வழிபாடை நம்ம பண்ணணும். அதாவது குலதெய்வத்தையும் ஃபர்ஸ்ட்ல மனசுல விநாயகரை வழிபட்டுட்டு நம்மளோட குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு சிவபெருமான நம்ம இந்த நோன்பை வந்து இருக்கிறவங்க நோன்பு சரடு, அதாவது திருமணம் ஆகாதவர்கள்னா நோன்பு சரடை கையில கட்டிக்கலாம். திருமணம் ஆன பெண்கள் அப்படி இந்த விரதம் இருக்கிறவங்க அப்படின்னா தங்களோட கணவர் கையில வந்து இந்த நோன்பு சரடை வந்து கழுத்துல நம்ம திருமாங்கல்ய கயிறை வந்து கணவன் மூலமா நம்ம கட்டிக்கலாம். அன்றைய தினத்துல நம்ம நாள் கிழமெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது திருவாதிரை அன்று நம்ம தாலி சரடு மாற்றுறவங்க கிழமைகள் எதுவும் பார்க்க தேவையில்லை, அன்றைய தினம் மாற்றிக்கலாம். அதாவது நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ராகு காலம், யமகண்டம், குளிகை இந்த மூணு நேரத்தை தவிர மீதி உள்ள மற்ற நேரங்களில் நம்ம தாலி சரடு சரடு மாற்றிக்கலாம். நோம்பு கயிறு கட்டுறவங்களும் சரி, இந்த மூன்று நேரம் தவிர மீதி நேரத்துல வந்து நம்ம இந்த நோம்பு சரடை க அதாவது திருமணம் வரன் வேண்டவங்க வந்து கையில கட்டிக்கணும். திருமணமான பெண்கள் வந்து கணவர் கையால மாங்கல்யம் கட்டிக்கணும். இப்போ விரதம் இல்லாதவர்கள் வழிபடுறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி வழிபாடு பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி செஞ்சு சாமிக்கு படைச்சு, அதாவது வீட்டில் சிவன் இல்லைனாலும் மனதார சிவனை நினைச்சு நம்ம ஆஹ் திருவாதிரை களியை படைச்சு அதை வந்து குழந்தைங்களுக்கு பக்கத்துல உள்ள குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, அம்பிகையோட இந்த விரதம் இருந்தோம் அப்படின்னா மார்கழி பௌர்ணமியில இந்த வழிபாடு செய்யறதுனால அம்பிகையோட பூரண பலன்களும் நமக்கு கிடைக்கும். அதாவது நம்மளுடைய கஷ்டங்கள் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். நோய்கள், குறைபாடுகள், மனசுல உள்ள குறைபாடுகள் இதெல்லாம் நீங்கும். எந்த செய்தால் செய்தாலும் அந்த செயல்ல வெற்றி கிடைக்கும் நமக்கு. இந்த நாள்ல பார்த்தோம் அப்படின்னா அன்றைய தினம் கோயிலுக்கு போயிட்டு வந்து வழிபாடு பண்றதுங்கிறது மிக சிறப்பு. கோவிலுக்கு போய் ஆருத்ரா தரிசனம், அதாவது நடராஜருக்கு செய்யக்கூடிய அபிஷேகங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வர்றதுனால நமக்கு அனைத்து வித சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். அன்றைய தினம் நம்ம வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வழிபடுறதுனால முப்பெருந்தேவியரையும் அன்றைய தினம் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும், சக்தி கிடைக்கும், அறிவாற்றல் பெருகும். குழந்தைங்களோட அறிவு பெருகணும் அப்படின்னா அன்றைய தினம் மாலை நேரத்தில் விளக்கேற்றி முப்பெருந்தேவியரை வழிபடணும். அதே டயத்தில் லக்ஷ்மி வந்து வழிபாடு பண்ணுறதுனால நல்ல செல்வ வளம் நமக்கு பெருகும். அதே டயத்தில் மாலை நேரத்தில் சந்திர பகவானை வழிபட்டு, அதாவது மாலை நேரம் வழிபடுற நேரம் பின்னாடி சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் வழிபட்டு ஒரு கையளவு பச்சரிசியை மனசுல என்ன நினைச்சாலும் நினைச்சிட்டு அதை வந்து ஓம் க்ரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்னு சொல்லி மூணு முறை சொல்லிட்டு அந்த பச்சரிசியை மொட்டை மாடியில் நம்ம அதாவது விலங்குகளுக்கு, அதாவது பறவைகளுக்கு இதை வந்து தானியமாக விலங்குகள் இருந்தது அப்படின்னா கொடுத்துடலாம். இல்லை பறவைகள் இருந்தால் மொட்டை மாடியில் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஆறாம் தேதி மார்கழி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. Pournami thithi, மார்கழி Pournami thithi தொடங்குற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஆறு மார்கழி இருபத்தி ரெண்டுல அதிகாலையில ரெண்டு பதினாலுக்கு நமக்கு Pournami thithi தொடங்குது. திருவாதிரை நட்சத்திரமும் அதே மாதிரி நமக்கு ஆறாம் தேதி தான் வருது. Pournami thithi முடிகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஏழு அதிகாலை நாலு முப்பத்தி ஏழுக்கு நமக்கு முடிஞ்சிருது. பௌர்ணமி வழிபாட்டுக்கும் சரி திருவாதிரை வழிபாட்டுக்கும் சரி மிக உகந்த நேரம்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ராகு காலம் யமகண்டம் கண்டிப்பாக தவிர்த்துறது. மாலை நேரத்துல வழிபாடு பண்றது பார்த்தீங்கன்னா நம்ம நோன்பை முடிக்கிற நேரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு மேல வழிபாடை முடிக்கிறதுங்கிறது மிக சிறப்பு. முடிஞ்சா ஏழு டு எட்டு நம்ம சந்திர தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம் இந்த நோன்பை நம்ம முடிக்கிறது மிக சிறப்பான பலன் கொடுக்கும். நம்மளோட கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிறதுக்கு இந்த ஒரு எளிமையான வழிபாடு, அதாவது நம்மளால விரதம் இருக்க முடியாதவங்க கண்டிப்பா திருவாதிரை களி நம்ம சிவபெருமானுக்கு படைச்சு அதை பக்கத்துல உள்ள குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் போதும், நல்ல பலன் கிடைக்கும் நமக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.